ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அசிங்கப்பட்ட கிளென் மேக்ஸ்வெல் ஒரு புறம் பொறுமையிலேருந்து பேட்டை தூக்கி எறிஞ்ச Samson, இன்னொரு புறம் தீயாக வந்து பாஞ்சு பாஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டிங் பண்ணி வேற லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ண virat kohli. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். கிளென் மேக்ஸ்வெலுக்கு இந்த சீசன் நல்லபடியாக வந்து போகலைங்க. 2021, 22, 23 3 சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021-22 500+ ரன்களை மேக்ஸ்வெல் வந்து அடித்தார். 2023 301 ரன்கள் வந்து அடித்தார். ஆனால் இந்த சீசனில் 2024 இது வரைக்கும் 52 ரன்கள் மட்டும்தான் கிளென் மேக்ஸ்வெல் அடிச்சிருக்காரு. 4 முறை வந்து டக் அவுட் ஆயிருக்காரு. அதில் 2 முறை பார்த்தீங்கன்னா கோல்டன் டக் அவுட் வந்து ஆயிருக்காரு. அதுவும் வந்து எலிமினேட்டர் கேம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு போட்டி. அந்த சமயத்தில் வந்து இப்போ கேகேஆருக்குலாம் வந்து ஸ்டார்க் வந்து வேற லெவலில் ஒரு கம்பேக் வந்து கொடுத்தாரு. ஆனால் ஒரு புறம் வந்து கிளென் மேக்ஸ்வெல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து மோசமாக வந்து சொதப்பின காரணத்தினால அவுட் ஆகிட்டு பெவிலியனுக்கு வந்த உடனே virat kohli விட்டு ஏறி ஏறுன்னு ஏறி இருக்காரு. ஸோ பயங்கரமாக பார்த்தீங்கன்னா கிளென் மேக்ஸ்வெலை virat kohli வந்து திட்டிருக்காரு. இது ஒரு புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நடக்க, செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சு சாம்சன் 13 பந்தில் 17 ரன் மட்டும் எடுத்து அவுட் ஆயிருப்பாரு. ஸ்டம்பிங் முறையில் வந்து அவுட் ஆயிருப்பார். கரண் சர்மா ஓவரில் கொஞ்சம் தடுமாறி இருப்பார். அதுக்கப்புறம் இறங்கி வந்து ஆட ட்ரை பண்ணி ஸ்டம்பிங் முறையில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் ரொம்ப கூலான ஒரு பிளேயர் தான், கூலான ஒரு கேப்டன் தான். ஆனால் இந்த முறை கொஞ்சம் அவருடைய அந்த கூல்னஸ், காம்னஸ் அப்படிங்கிறது தவறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவுட் ஆகிட்டு நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா பேட்டை வந்து தூக்கி எறிஞ்சு கடுப்பை வந்து வெளிப்படுத்தி பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து போயிருப்பார். இன்னொரு புறம் வந்து என்னதான் சொல்லுங்க, ஃபிட்னஸ் விஷயத்தில் virat kohli அடிச்சிக்கவே முடியாதுங்க. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அதுவும் வந்து துருவ் ஜோரோல வந்து ரன் அவுட் ஆக்கியிருப்பாரு virat kohli. அதுவும் வந்து லாங்லேருந்து ஓடி வந்து கரெக்டாக வந்து த்ரோ விட்டு அது வந்து அந்த இடத்துல கோலி மட்டும் நிற்காம வேற ஒரு பிளேயர் இருந்திருந்தாருன்னா இது அவுட் வந்து கிடையாது. பட் கோலியாக இருந்த வாசி பார்த்தீங்க அப்படின்னா சேவ் பண்ணியிருக்காரு. இந்த சீசனில் எத்தனையோ முறை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணி எதிரணி பேட்டர்ஸை virat kohli வந்து அவுட் ஆக்கியிருக்காரு. நன்றி.